வரலாற்று சிறப்புமிக்க இந்த பெரம்பலூர் மண்ணில் தமிழனின் எழுச்சி பயணம் என்கின்றதில் இரண்டாவது இரண்டாவது சுற்றுப்பயணத்தின் ஆரம்பத்தில் முதன் முதலாக பெரம்பலூரில் இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறோம். பெரம்பலூர் என்று சொன்னாலே அருள்மிகு ஏகாம்பேஸ்வரர் அருள் பாலிக்கின்ற பூமி இது. செட்டிக்குளம் தண்டபாணி அருள் பாலிக்கின்ற பூமி இது. சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் அருள் பாலிக்கின்ற பூமி இது. அது மட்டுமா, ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சுதந்திர போராட்டத்திற்கு வீர முழக்கமிட்ட மண் தான் இந்த பெரம்பலூர் மண் என்பதையும் மராட்டிய மன்னர்கள், நவாப்கான், ஏன் ஆங்கிலேயர் ஆட்சி கூட நமது பெரம்பலூர் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஊராக வளர்ந்திருக்கிறது. இந்த ஊரில், இந்த மண்ணில், வீரமிக்க இந்த மண்ணில், அழகிய மண் வாசனை மிக்க இந்த மண்ணில் நான் என்றாவது இரண்டாவது சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறோம் என்று சொல்லுகிற பொழுதே உள்ளபடியே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்வில் எங்களுடைய மாவட்ட தலைவர் முத்தமிழ் செல்வன் அவர்கள், இளமை தமிழ் செல்வன் மாவட்ட செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஆரம்ப காலத்திலிருந்து தம்பி என்னோடு இருந்தவர். அண்ணா திமுகவில் இருக்கும்போது சட்டமன்றத்தில் ஒரே இடத்தில் இருப்போம். சுறுசுறுப்பாக பணியாற்றக்கூடிய அன்புக்குரிய தம்பி இளம்பை தமிழ்ச்செல்வன், நமது முன்னாள் சட்டப்பேரவை துணைத் தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் வரகூர் அருணாசலம் அவர்கள், எளிமையானவர், எல்லோரிடம் பழகுபவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணை பொருளாளர், இந்த பகுதியுடைய சேர்மன் என்று சொன்னால் எல்லோரும் அன்பாக பேசப்படுகின்ற நமது அன்புக்குரிய அண்ணன் சிவசுப்பிரமணியன் அவர்கள், ஐஜேகேயுடைய மாவட்ட தலைவர் அன்பழகன், ஐஜேகே மாவட்ட தலைவர் மற்றும் திரு அழகுவேல் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் சித்தார்த்தன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அன்புக்குரிய அன்பன் செல்வராஜ், சந்திரசேகர், சாமி இளங்கோவன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள் வரதராஜ், ராமச்சந்திரன், உமா ஹைமாவதி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாளர் திரு சேகர் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பூவை செழியன் அவர்கள், சந்திரகாசி அவர்கள் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற சந்திரகாசன் மற்றும் மருதராஜ் அவர்கள், நாகராஜன் அவர்கள், கே சி பன்னீர்செல்வம் அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே, புதிய நீதி கட்சி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கு வகிக்கின்ற அனைத்து தரப்பு பொதுமக்களும் பொறுப்பாளர்களும் நிறைந்திருக்கின்ற இந்த கூட்டத்தில் நான் பேசுவதில் உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வை நமது கருப்பு முருகானந்தம் அவர்களும் இளங்கோவன் அவர்களும் லோகநாதன் அவர்களும் தர்மராஜ் உள்ளிட்ட எல்லோரும் சிறப்பான முறையில் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனது மனமார்ந்த பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னதை போல மராட்டிய மன்னர்களும் நவாப்களும் ஆட்சி, ஏன் ஆங்கிலேயர்களும் ஆண்ட இந்த மண்ணில், சிறப்பாக ஆண்ட மண்ணில் நமது பெரம்பூர் மட்டும் ஏன் இப்படி சீரழிந்து இருக்கிறது என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை இப்பொழுது இந்த வீடியோவில் உங்கள் கண் முன்னாலே இந்த வீடியோவில் பார்த்தால் எவ்வளவு சீரழிந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும்.
இந்த பெரம்பலூர் மாவட்டம் திமுகவின் பிடியில் சிக்கி தன் மதிப்பையும் மகத்துவத்தையும் இழந்து மங்க துவங்கிவிட்டது. திமுக ஆட்சியில் தமிழகம் எங்கிலும் விவசாயிகள் கஷ்டப்படுகிறார்கள் என்றாலும் பெரம்பலூர் விவசாயிகள் படும் துன்பத்தை சொல்லி மாளாது. வாட்டர் டேங்கரில் தண்ணீர் கொண்டு வந்து விவசாயம் பண்ண வேண்டிய அளவிற்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். என்சிஆர்பி வெளியிட்ட தரவின்படி தமிழகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த எந்த திட்டங்களையும் திமுக அரசு செயல்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்னி திருட்டு விவகாரத்தில் திமுக எம்எல்ஏவின் மருத்துவமனை சம்பந்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
முறைகேடான சிறுநீரக அறுவை சிகிச்சை புகாரில் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை நிர்வாகங்கள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இது குறித்து திமுக எம்எல்ஏவிடம் கேட்டபோது இதை வைத்து ஒரு கார் கூட வாங்க முடியாது என ஆணவத்தோடு ஒரு பதிலை கொடுத்திருந்தார்.
எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது பதினாலரை கோடி. நான் பண்ண மொத்த ஆபரேஷனே இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவானுங்க. எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவானுங்க.
இந்த மருத்துவமனை மீது தற்போது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளக் கூடாது என உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிட்னி திருட்டு நடைபெறவில்லை என்றால் ஏன் இந்த மருத்துவமனையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையை தடை செய்ய வேண்டும்? இது ஒரு புறம் இருக்க, திமுக எம்எல்ஏ காப்பாற்ற இது கிட்னி திருட்டு அல்ல, கிட்னி முறைகேடு என முட்டுக் கொடுத்தார் சுகாதாரத்துறை அமைச்சர்.
இது திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இது முறைகேடு.
இது முறைகேடு. இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் நின்று வெற்றி பெற்றவர்தான் போக்குவரத்து துறை அமைச்சர். ஆனால் இவர் வெற்றி பெற்ற மாவட்டத்திலேயே பேருந்து வசதி இல்லை என்பதுதான் வெட்கக்கேடே.
போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தொகுதி பெரம்பலூர். இப்பகுதியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல போதிய பஸ் வசதிகள் இல்லை என கூறப்படுகிறது.
ஸோ எங்கள் படிப்பு பாதிக்குது. நாங்கள் டுவெல்த்து லெவல்த்து படிக்கிறோம். எங்களுக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னாலும் போக முடியல, வர திரும்பி வரணுன்னாலும் வர முடியல.
பெரம்பலூர் மாவட்டத்திற்கே இந்த நிலைமை என்றால் தமிழகம் முழுவதும் போக்குவரத்து துறையின் லட்சணத்தை நீங்களே பாருங்கள்.
பயணிகள் கை காட்டியும் நிற்காமல் சென்ற அரசு பேருந்து.
பேருந்து நிறுத்தத்துல அரசு பேருந்து நிற்காம போனதால அதன் பின்னாலேயே பிளஸ் டூ மாணவி நீண்ட தூரம்.
அருமறையில் பள்ளி மாணவர்களை ஏற்றாமல் நிற்காமல் சென்ற அரசு பேருந்து.
இந்த அளவுக்கு போக்குவரத்து துறையை சீரழித்த அமைச்சர் தான் நிரந்தரமாக போக்குவரத்து துறைக்கு அமைச்சராக இருக்க வேண்டும் என கோஷம் வேறு. தமிழகத்திலேயே பின்தங்கிய மாவட்டமாக பெரம்பலூரை மாற்றியிருக்கும் இந்த கேடுகட்ட திமுகவை வீழ்த்தி பெரம்பலூரின் வளர்ச்சிக்கு வித்திடும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு ஆதரவு தாருங்கள்.
பார்த்து பார்த்தீங்களா? நல்லா பார்த்துட்டீங்களா? நல்லா பார்த்தீங்களா நம்ம பெரம்பலூரில் என்னெல்லாம் நடக்குன்னு? நீங்கள் எல்லாரும் பத்திரமா இருந்துக்கணும். கிட்னி போயிடும் எல்லாத்துக்கும். கிட்னி போகும்போதே கூட்டத்தோட கூட்டம் கிட்னியை கழட்டிடுவாங்க. இதுதான் திமுக ஆட்சியில் நடைபெறக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் பார்த்துருக்கலாம். இங்கே தான் போக்குவரத்துறை அமைச்சர் இருக்கிறாங்க. ஆனால் போக்குவரத்துறை அமைச்சர் ஊர்லேயே ரெண்டு மூணு ஊருக்கு பஸ் இல்லைன்னு இப்போ நீங்கள் வீடியோலெல்லாம் பார்த்துட்டீங்க. ஆனால் நம்மளுடைய முதலமைச்சர் யார் தெரியுமா? டெல்டாக்காரன். நம்மளுடைய முதலமைச்சர் ஊர் எது? டெல்டாக்காரன். அவர் சொல்லுவார், நான் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லுவார். இன்னைக்கு பன்னிரெண்டு லட்சம் ஹெக்டேர் இன்னைக்கு டெல்டா இன்னைக்கு பகுதியில் மழையில் பன்னிரெண்டு லட்சம் ஹெக்டேர் மழையில் நனைந்து இன்னைக்கு வீணாக போயிட்டு இருக்கு. அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்குன்னா காரணம் இந்த திமுக அரசு தான். உலகுக்கே சோறு போடும் உழவாளி நம்ம விவசாயிகளை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே கஷ்டத்தை உண்டு பண்ண ஒரு ஆட்சி எதுக்குன்னா நம்மளுடைய திமுக ஆட்சி தான். நீங்க மக்காச்சோள மாவுக்கு மக்காச்சோள மாவுக்கு அதுக்கு ஒரு பர்சன்ட் செஸ் வரி போட்டது இந்த திமுக அரசு. மறுக்க முடியுமா யாராலும்? யாராலும் மறுக்க முடியாது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நமது வெண்பாவூர் கிராமம், வெண்பாவூர் கிராமத்தில் காட்டு பண்ணைகளால் இன்னைக்கு நிறைய பிரச்சனை நடக்கு. விவசாயிகள் போக முடியல. அங்க மின்சார வேலி போட்டதுனால ரெண்டு விவசாயி அங்க உயிரோட இறந்து செத்து போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் இந்த அரசு இந்த அரசு தான் காரணம். ஒன்றியந்தோறும் தானிய கிடங்கு அமைப்போன்னு சொன்னாங்க. ஒன்றியந்தோறும் ஏதாவது ஒரு இடத்துல அமைச்சிருக்காங்களா? ஒரு இடத்துல கூட அமைக்கல. இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். அது மட்டுமல்ல, கரூரில் பார்த்தீங்களேன்னு சொன்னா கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. தவெக கட்சி தலைவர் வருகிறார். தவெக கட்சி தலைவர் வருகிறது பிரச்சாரம் பண்ணும்போது அவர் மைக் எடுத்து பத்து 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 பர்சன்ட் கமிஷன், பத்து ரூபா கமிஷன் ஒரு ஒரு டான்ஸ் ஆடுறார். உடனே கரண்ட் கட்டாது, அவர் மீது செருப்பு போடுறாங்க. அங்க நடக்கிற தள்ளுமுள்ள நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போறார். அரை மணி நேரத்தில் உடனடியாக முதலமைச்சர் கரூருக்கு வருகிறார்.
யாரை காப்பாற்றுவதற்காக? கரூரில் உள்ள முன்னாள் அமைச்சரை காப்பாற்றுவதற்காக உடனடியாக வருகிறார். இரவோடு இரவாக நாற்பத்தி ஓரு பேருக்கும் அங்கு வந்து நாற்பத்தி ஓரு பேருக்கும் அங்கு வந்து உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறது. உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு அங்கிருந்து இரவோடு இரவாக எல்லா உடல்களையும் அங்கே விரைந்து அனுப்பப்படுகிறார்கள். இதற்கு என்ன அவசரம் வந்திருக்கிறது? நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனால் முதலமைச்சர் உடனடியாக வருகிறார். ஆனால் அறுபத்தஞ்சு பேர் இறந்து போன கள்ளச்சா கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவுக்கு முதலமைச்சர் வரவே இல்லை. கேட்டால் அவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி. ஆனால் ரோடு ஆக்சிடென்ட் நடந்தால் இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். ஆனால் சாராயம் குடிச்சிட்டு சேர்த்தாதான் இந்த ஊரில் பத்து லட்ச ரூபா தரக்கூடிய முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கார் என்பதை நீங்கள் உண்மையிலே தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி யார் உருவாக்கி இருக்கிறார்கள்? இது தானாக உருவாகின கூட்டணி. மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் நேரடியாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் இ பி எஸ் அவர்களை அழைத்து பேசி இந்த திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த கூட்டணியை உடனடியாக உருவாக்கினார். இது ஏதோ நாங்கள் நயினார் நாகேந்திரன் உருவாக்கிய கூட்டணி ஒன்றும் இல்லை. இது இது மேல்மட்ட அளவிலே அண்ணன் இ பி எஸ் அவர்களும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர்களும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி. இந்த கூட்டணி இயற்கையாக உருவாக கூட்டணி. ஆனால் திருமாவளவன் சொல்லுகிறார், இந்த கூட்டணியை பார்த்து என்ன தெரியுமா சொல்லுகிறார்? இது விரும்பத்தகாத கூட்டணி. நான் கேட்கிறேன் அவர்களை பார்த்து, திமுக கூட்டணியில் இருக்கிற மதிப்புக்குரிய திரு திருமாவளவனை பார்த்து நான் கேட்கிறேன், திமுக கூட்டணியில் இருக்கிற மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், சமூக நீதி எங்கே இருக்கிறது? உங்களால் பதில் சொல்ல முடியுமா? வேங்கைவயல் பிரச்சனை என்னாச்சு? மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்களால் சொல்ல முடியுமா? அது மட்டுமல்ல, நேற்று நடந்த மழையில் செம்பரம்பாக்கம் ஏரி திறப்பு விழாவிற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரை அழைக்கவில்லை. மதிப்புக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லுகிறார், எங்களை ஏன் அழைக்கவில்லை, தாழ்த்தப்பட்ட சமூகம் என்பதற்காக ஒதுக்கிறீர்களா என்று கேட்கிறார். இதை இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக நீதி அங்கே இருக்கிறதா? கிடையாது. பிறகு ஏன் அந்த கூட்டணியில் இருக்கிறீர்கள்? வெளியே வர வேண்டியதுதானே. ஆனால் சமூக நீதி எங்கே இருக்கு தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறது. யாராக இருந்தாலும் சரி. இன்னைக்கு இந்தியாவுடைய இந்தியாவுடைய ஜனாதிபதி யார் தெரியுமா? தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மதிப்புக்குரிய மேதகு முர்மு அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அப்துல் கலாம் அவர்களை ஜனாதிபதியாக ஆக்கி காட்டிய கட்சி எந்த கட்சி தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி. எங்களுக்குள் பேதம் கிடையாது. ஹிந்து இஸ்லாம், இந்து முஸ்லீம் இஸ்லாம் என்கின்ற பேதம் பாரதிய ஜனதா கட்சியில் கிடையாது. ஆனால் அதை உருவாக்குகிறார்கள். நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறீர்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக அமைந்திருக்கிறது. நான் கேட்கிறேன், கூட்டணியை பற்றி உங்களுக்கு என்ன கவலை?
இன்றைக்கு சமூகத்தில் பார்த்து கொண்டால் இன்றைக்கு யாரும் ரோட்டிலே நடக்க முடியவில்லை. பத்து வயது குழந்தை முதல் எழுபது வயது பெண்கள் வரையிலும் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறதா இல்லையா? பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறதா இல்லையா? இந்த ஆட்சியில் லாக்கப் மரணங்கள் எத்தனை? சிவகங்கையிலே லாக்கப் மரணங்கள், ஒரு ஏடி டிஜிபிக்காக ஒரு மரணமே நடந்திருக்கிறது. இருபத்தி நாலு மரணங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இருபத்தி நாலாவது லாக்கப் டெத்தில் மட்டும்தான் முதலமைச்சர் சொல்றார் சாரி அப்படின்னு சொல்றார். ஆனால் சாரின்னு சொல்றதும் யார் அந்த சாருன்னு கேட்கிறதும் இந்த இந்த தேசிய ஜனநாயக கூட்ட இந்த தேசிய திமுக கூட்டணியில் தான் நடைபெறுகிறது. ஐஎன்டிஏ கூட்டணியில் மட்டும்தான் நடைபெறுகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் இரவு எட்டு மணிக்கு பாலியல் பலாத்காரம் செய்கிறார். போன்லேயே பேசி சாரிடம் பேசுங்கள் என்று சொல்கிறார். நாங்கள் கேட்கிறோம், அந்த சார் எந்த சார், அது யார் சார் அப்படின்னு கேட்கிறோம். கேட்டால் திமுக மந்திரி வீட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு கூட சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கிறது. அது மட்டுமல்ல, திமுகவில் யார் முதல்ல வந்து மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள், ரெண்டாவது அவருடைய மகன் மதிப்புக்குரிய நமது இன்றைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், மூன்றாவதாக அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு மூன்றாவது தலைமுறையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். ஒரு குடும்பம் மட்டும்தான் வாழ வேண்டுமா? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அழகாக இந்த வீடியோவிலே பேசினார்கள். நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள், நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள் மக்கள் குரல் என்ன என்று. அதை இப்பொழுது கூட பார்க்கலாம். அந்த மக்கள் குரல் இப்பொழுது போடு பார்க்கலாம். அது வீடியோ போடுங்க.
திமுக ஆட்சி போயிட்டா ரொம்ப நல்லது.
திமுக ஆட்சி சரியா இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஒன்றும் சரியா இல்லைனாங்க திமுக பேர் தான்.
திமுக ஆட்சிலாம் ஒன்றும் இல்லை, சொல்லி தான் போறாங்க.
ஆட்சி என்ன இருக்குது, அதான் ஓடுது.
திமுக ஆட்சி சுத்தமா சரியில்லையா? நானே வந்து திமுக தாங்க ஓட்டு போட்டேன்.
எல்லாமே விளம்பர ஆட்சி தான், மக்களுக்கான ஆட்சி கிடையவே கிடையாது.
பிள்ளைங்க பாதுகாப்பே இல்லை. சின்ன வயசு நாலாவது படிக்கிற பிள்ளைங்க விட்டு கொடுக்குறாங்க.
இந்த பெண்கள் வெளியில போயிட்டு வரதே ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு.
சட்ட ஒழுங்கு சொல்ல வேணாம், சந்தி சிரிக்கிறது, மூளை போய் சந்தி சிரிக்கிறது.
சட்டம் ஒழுங்கெல்லாம் சட்டமாக ஒழுங்காது.
இன்னைக்கு போலீஸ் கை கட்டப்பட்டிருக்குது.
டிஎம்கேவா ஓகே, எதா இருந்தாலும் எது வேணாலும் செய்யலாம்.
விவசாயத்துக்கு என்ன பிரச்சனை? எல்லாமே பிரச்சனை தான்.
மழை பெய்யுறதுனால நெல் வந்து இப்போ கொள்முதல் பண்ண முடியல. ஒரு குடோன் கட்டுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அவருக்கு விவசாய பத்தியே தெரியாதுன்ற. அவர் எங்க போய் மம்டி எடுத்து ஏதாவது வரப்பு வெட்டியிருக்காரா?
காட்டு உள்ளார தார் ரோடு போட்டுட்டு காங்கிரீட் ரோடு போட்டுட்டு போய் பார்க்கறதுக்கு அது வித்தியாசம் இருக்கு.
ஊழல்னா அது பாத்தீங்கன்னா மூட்டைக்கு நாற்பது ரூபா அது இதுன்னு வாங்கிட்டு தானே இருக்காங்க.
முதல்ல இந்த மோடி இதுல தான் இந்த வருஷத்துக்கு ஆறாயிரம் பணம் வந்துட்டு இருக்கு.
மோடி பணம் வந்து எங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு உரம் வாங்கி போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மோடி பணம் ஆறாயிரம் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா.
திமுக ஆட்சியில் ஒன்றுமே இல்லை.
அது ஏதோ அவங்க கைக்கு போகிறது எங்களுக்கு விவசாயத்துக்கு நேரடியாக விவசாய அக்கௌண்ட்டுக்கு வர்றதுனால அது பிரயோஜனமாக இருக்குது.
இலவச பஸ் வந்து மக்களுக்கு கொடுக்கறதா சொல்றாங்க. ஆனா அதே பஸ்ல போறவங்க கொடை பிடிச்சிக்கிட்டு போறாங்க.
மழை பெஞ்சா ஒழுகும், பஸ்ஸுக்கு உள்ளார கொடை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கும்.
பஸ் போயிட்டே இருக்கு, அதனுடைய சக்கரம் கரண்ட் தனியா போயிட்டு இருக்கு.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தா எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. அது ஆயிரம் ரூபாய் போதுமா?
எல்லாமே இலவச இலவசம் கொடுத்துட்டு பத்து லட்சம் கோடி கடன் கடனை வாங்கி வச்சுக்கிட்டு எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க? ஆக்சுவலா இது வேஸ்ட்.
ஸ்டாலின் ஐயா வந்து நாலரை வருஷத்துல நாலரை லட்சம் கோடி வாங்கிட்டாரு. முதல் மாநிலம் ஒன்பது லட்சம் கோடி இன்னைக்கு தமிழ்நாட்டுல கடன், கடங்கார மாநிலம் வாங்கிட்டாரு.
பிரச்சனை வந்து இங்க மக்களுக்கு சரியான ஒரு அடிப்படை வசதி சேரல. சின்ன ஒரு ரோட்டை சரி பண்ணாங்கன்னு நாட்டை என்ன பண்ண போறாங்க?
இங்க கண்ணாடி மாதிரி இருக்குங்களா? நீங்களே பாக்குறீங்களா?
பெரம்பலூர் மாவட்டத்தில் எதுவுமே இல்லை. பெரம்பலூர் மாவட்டத்தில் எங்களுக்கு எதுவுமே இல்லை. பாலத்து பக்கமா
நாங்கள் பஸ் என்னைக்கு ஓட்டுன்னு எங்களுக்கு வந்து தான் நாங்கள் திமுக தான் போட்டோம். ஆனால் அவங்க வந்து எங்களுக்கே ஒன்றுமே செய்யல.
திமுக ஆட்சி இதோட ஒழிஞ்சிட்டா நல்லா இருக்கும். எல்லா விவசாயியும் நல்லா இருப்பாங்க.
இந்த திமுக ஆட்சி என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்கு தாங்க மக்கள் எல்லாம் விழிப்புணர்வா இருக்க முடியும். மக்களுக்கு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி.
பார்த்தீங்களா, இந்த ஆட்சி என்னைக்கு ஒழியணும்னு தான் மக்களே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி. சரி, அவங்க சொன்ன வாக்குறுதிகளை எதை எந்த வாக்குறுதியாவது செய்து கொடுத்தாங்களா? அதான் ஆட்சிக்கு வந்த உடனேயே ஆட்சிக்கு வந்த உடனேயே எல்லா குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. முதல்ல வந்த உடனே கொடுத்தாங்களா? ரெண்டு வருஷமா கொடுக்கவே இல்லை. பாராளுமன்ற எலெக்ஷன் வர வரைக்கும் அவங்க கொடுக்கவே இல்லை. ஆனால் பார்லிமெண்ட்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்ன பண்ணாங்கன்னா, அப்போ குறிப்பிட்ட தகுதியுடைய பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன்னு சொன்னாங்க. குடும்ப பெண்கள்னா திமுகவுடைய அர்த்தத்தில் என்னங்கிறது தெரியல நமக்கு. ஆனால் ஏன்னா பெண்களை கேவலமாக பேசக்கூடிய ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் இருக்காருன்னா இந்த இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ளவர் தான் ஆ ராசா. இந்த மாவட்டத்தில் உள்ளதான் பெண்களை கேவலமாக பேசக்கூடியவர் இதே மாவட்டத்தில் இருந்தார். அதனால தான் இங்கே போட்டி போட முடியாமல் நீலகிரிக்கு இங்கிருந்து விரட்டிட்டீங்க அவங்கள. இன்னொரு அமைச்சர் பட்டம் நேரமாக போட்டால் இப்படி, நீளமாக போட்டால் இப்படிங்கிற மாதிரி பெண்களை அசிங்கமாக பேசின ஒரு ஆட்சி, அதை கண்டிக்காத முதலமைச்சர். அதாவது ஒருத்தர் பேசினா கூட நான் சொல்லலாம், அதை கண்டிக்காத முதலமைச்சர் யாருன்னா நமது தமிழக முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள். இதை இதைத்தான் மக்கள் இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு தினங்களுக்கு முன்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, விடுபட்ட பெண்களுக்கு விடுபட்ட பெண்களுக்கு நாங்கள் தருகிறோம் என்று சொல்கிறார்கள். முதல்ல அனைத்து பெண்களுக்கும் தருவோம்னு சொன்னார். ஆனால் பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு தகுதியுடைய பெண்களுக்கு மட்டும் கொடுப்போம்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு துணை முதலமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் விடுபட்ட பெண்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னார். இதை உண்மையிலேயே இந்த ஆட்சி தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சிக்கு வரக்கூடிய குடும்ப ஆட்சிக்கு நாம் முடிவு கட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பயணத்தின் நோக்கமாக அமைக்கிறது. அந்த பயணத்தில் தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி, நமது பாரிவேந்தர் அவருடைய கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் ஒன்றிணைந்திருக்கிறது. இன்னைக்கு எடப்பாடி அண்ணன் அவர்களுடைய தாயாரை பற்றியே இழிவாக பேசியவர் தான் ஆ ராசா அவர்கள். அவர்களெல்லாம் இங்கே ஓட்டு கேட்க வந்தால் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று என்ன சொன்னார்கள்? காவிரியும் குண்டாரையும் இணைப்போம் என்று சொன்னார்கள். காவிரியும் குண்டாரையும் இணைப்போம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் இணைத்திருக்கிறார்கள் அவர்கள்? இதுவரையிலும் காவிரி குண்டாரை இணைத்திருக்கிறார்களா? ஆட்சி முடிய போது, ஆய ஆட்சியினுடைய ஆயுளும் முடிய போது, இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் நாம் சும்மா இருக்கக்கூடாது என்று அனைவரும் திரண்டு நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உங்களது அன்பான ஆதரவை தர வேண்டும் தர வேண்டும் என்று இந்த இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதோடு, மருதையாற்றின் குறுக்கே பாலம் அமைப்போம்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் செஞ்சாங்களா? இதுவரைக்கும் செய்யலை. மருதையாற்றின் குறுக்கே அங்கே மருதையாற்றில் ஏற்கனவே சாக்கடையெல்லாம் கழிவு நீர் போயிட்டே இருக்கு. அதையாவது சுத்தப்படுத்தணும்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் செஞ்சாங்களா? இதுவரைக்கும் செய்யலை. ஆக அந்த மருதையாற்றில் இன்னைக்கு நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு பாலம் அமைத்து கொடுத்தது மாண்புமிகு மத்திய அரசு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலே மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு இந்த பகுதியிலே மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு சாலைகள் இன்னைக்கு பெரம்பலூரிலிருந்து அரியலூர், பெரம்பலூர்லேருந்து சென்னை, பெரம்பலூர்லேருந்து திருச்சி, திருச்சியிலிருந்து கும்பகோணம், இந்த சாலைகள் எல்லாம் இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். ஒண்ணுமே செய்யலை ஒண்ணுமே செய்யலை அப்படின்னு திமுக ஆட்சி சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு இவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, கேரள மாநிலத்திலே இருக்கக்கூடிய கட்சி, அங்க கூட்டணி கட்சி, இடதுசாரி கட்சி கூட்டணி, பினராயி விஜயன் என்ன தெரியுமா சொல்லுகிறார்? அவர் வந்து எதிர்ப்பா இருந்தால் கூட அந்த நாட்டு மக்களுக்காக அந்த நாட்டு மக்களுக்காக விழிஞ்சத்திலே ஒரு பெரிய துறைமுகத்தை கேட்டு வாங்கியிருக்கிறார். எவ்வளவு ரூபாய் தெரியுமா? பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு. பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு துறைமுகத்தை வாங்கியிருக்கிறார் அந்த நாட்டு மக்களுடைய நலனுக்காக இடதுசாரி கட்சிகளுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள். அது மட்டுமல்ல, இங்கே நம்முடைய நாட்டில் பி எம் ஸ்ரீ திட்டத்தின் மூலமாக பள்ளி கல்வியை சேர வேண்டும் சேர வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் கேரள மாநிலத்தில் அதை இன்னைக்கு வாங்கியிருக்கிறார் பினராயி விஜயன். இவரோடு இருக்கக்கூடிய முதலமைச்சர், இவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பி எம் ஸ்ரீ திட்டம் என்று சொன்னால் பள்ளிக்கூடத்திலே படிக்கிற மாணவர்களுக்கு ஃபீஸ் வந்து மிக மிக குறைந்த ஃபீஸ்.
அவர்களுக்கு போறதுக்கு கல்விக்கு கல் பள்ளிக்கூடங்களுக்கு போறதுக்கு பஸ்ஸுகள், அங்கே கம்ப்யூட்டர் வசதி, அங்கே கம்ப்யூட்டர் லேப் வசதி, விளையாட்டு மைதானங்கள், எல்லா மொழியிலையும் படிக்கலாம், தாய்மொழியிலையும் படிக்கலாம். ஆக பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான ரோடி கோடி ரூபாயை வாங்கியிருப்பது கேரள அரசு, இடதுசாரியுடைய கட்சி. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அதன் திட்டத்தில் சேர மாட்டோம் சேர மாட்டோம்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? இங்கே உள்ளெல்லாம் படித்து முன்னேறிடக்கூடாது, படித்து முன்னேறிவிட்டால் விவரமாகிவிடும், ஓட்டு மாற்றி போட்டுருவாங்கிறதுனால தான் நம்முடைய முதலமைச்சர் இந்த மாதிரி திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இன்னொன்று, கேந்திர வித்யாலயா பள்ளியினுடைய மத்திய அரசு பள்ளி ஒன்று இருக்கிறது. ஆனால் கேரள மாநிலத்தில் ஏராளமான பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. நமது ஊரில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கூட அனுமதி கொடுக்கப்படவில்லை. ஏன் என்று சொன்னால் அங்கேயும் ஃபீஸ் எல்லாமே இலவசம். கேந்திரிய வித்யாலயா பள்ளி வந்தால் எல்லோருக்கும் இலவசமாக கல்வி கற்க முடியும். இதையெல்லாம் சொல்லி இன்றைக்கு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற முதலமைச்சர் நமது மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமா வேண்டாமா? வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமா வேண்டாமா? ஆகவே தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு புனிதமான கூட்டணி. தமிழ் மண்ணுக்காக தமிழ் மக்களுக்காக வாழ்கின்ற இந்த கூட்டணி நீங்கள் ஆதரிக்க வேண்டும். தமிழை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் நமது பாரத பிரதமர் narendra modi அவர்கள் காசியிலே தமிழ்ச்சங்கம் நடத்தி காட்டியவர், குஜராத்திலே தமிழ்ச்சங்கம் நடத்தி காட்டியவர் நமது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். இப்பொழுது கூட எல்லோரும் விண்ணப்பிக்கலாம், எல்லாருக்கும் ட்ரெயின் ஃப்ரீ, பஸ் ஃப்ரீ. ஆனால் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐஐடி மூலமாக காசி தமிழ்ச்சங்கம் போவதற்கு எல்லோரும் இலவசமாக காசிக்கு போய் கொண்டு வரலாம். பஸ்ஸிலே போகிறவர்கள் ஒரு ஒரு நாள் நானூறு கிலோமீட்டர் போய் தங்கி மறுநாள் அவங்களை கூட்டி போலீஸ் பாதுகாப்போடு கூட்டி போகிறார்கள். ஆக ட்ரெயினிலே கூட்டி போகிறார்கள். எல்லோரும் முன்பதிவு செய்து இலவசமாக காசிக்கு சென்று நமது சிவபெருமானையும் சந்தித்து விட்டு வரலாம். அதே நேரத்தில் நீங்கள் தமிழ்ச்சங்கத்திலும் கலந்து விட்டு வரலாம். வடகாசி தென்காசியிலிருந்து உங்களுக்கு ட்ரெயின்கள் விடப்படுகிறது என்பதையெல்லாம் இந்த நேரத்திலே சொல்லி இந்த கூட்டத்தில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இங்கே ட்ரெயின் விடவில்லை என்கின்ற கோரிக்கை இருக்கிறது. தண்டவாளங்கள் அமைத்து ட்ரெயின்கள் நிச்சயமாக விடப்படும். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வருகின்ற பொழுது ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் தேர்தல், மே மே மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் ஆட்சி ஆட்சி மாற்றம் உறுதி, புதிய ஆட்சி அமைவது உறுதி. அண்ணன் இபிஎஸ் அவருடைய தலைமையிலே ஆட்சி அமைவது உறுதி, தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சி அமைவது உறுதி. அந்த நேரத்தில் உங்களுக்கு தண்டவாளங்களும் வரும், ரயில் வரும். பெரம்பலூரில் இருக்கின்ற எல்லா மக்களும் இந்த ரெண்டு தொகுதிகளிலும் இந்த ரெண்டு தொகுதிகளில் இருக்க மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும். இது அற்புதமான கூட்டணி, ஆனந்தமான கூட்டணி. அது மட்டுமல்ல, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஒழுக்கமான கட்சி. எதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஒழுக்கமான தலைவர்கள் பாரத narendra modi அவர்கள், ஒழுக்கமான தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். அவருடைய வழியிலே தான் இந்த ஆட்சி தொடர வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும், ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். ஒன்று கூடுவோம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.